காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களால் வடமாகாணத்தின் இருவேறு பகுதிகளில் தொடர்ந்தும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக கடந்த 20ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்டம் இன்று 12வது நாளாகவும் தொடர்கின்றது. காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகள் குறித்த தகவல்களை வெளியிட வேண்டும், அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகள் இவர்களால் முன்வைக்கப்பட்டுள்ளன.
எங்களுக்கு ஒண்ணுமே தெரியல ஐயா. அவன் வாக்களை போட்டு வீடு வீடா வாரேன், எங்க பிள்ளைய எடுத்து தரேன், உன் பிள்ளைய எடுத்து தரேன்னு போடு, ஒருத்தனும் எடுத்த பாடு இல்லையா. மண்ணள்ளி போட கூட எனக்கெல்லாம் ஒரு பிள்ளையில ஒரு மையம் தனி மரமா தாம்பரம் போல தத்தளிக்கிறான் ஐயா. படுத்தா நித்திர கூட வராது சாமி. இந்த ஒரு புள்ள இருக்கு, ஒரு குரங்கா இருக்கிற ஐயா. இத்தனை பேர் இத்தனை நாளா இருக்க எவனாச்சும் வந்து கேட்கிறானா ஐயா? ஒருத்தனும் கேட்க மாட்டேங்கிறான்.
எங்களின் பிள்ளையை விடுதலை செய்யும் வரைக்கும் நாங்கள் போராடுவோம். எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து போராடுவோம். எங்களை பிள்ளை எங்களுக்கு கட்டாயம் வேண்டும். எனக்கு ஒரு முடிவு தெரிய வேண்டும்.
எங்கள்கிட்ட ஒரு கதை கதைக்காம எங்களுக்கு நல்ல ஒரு முடிவு சொல்லி எங்களை பிள்ளைகளை விடுவிக்கணும்னு நான் தாழ்மையாக போட்டுக்கிறேன். எங்களுக்கு இப்படியே நெடுக இப்படியே வந்துடுது, எல்லாம் வருத்தக்காரராக இருக்கிறோம்.
இதேவேளை காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களால் வவுனியாவில் முன்னெடுக்கப்படும் சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டம் 8வது நாளை எட்டியுள்ளது.
நாங்கள் எல்லாம் செய்து பார்த்தோம், ஒன்றுக்குமே ஒரு இதுவும் இல்லை. அதான் நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கிறோம். இதுக்காவது ஒரு மறுமொழி தருவாங்கண்டு. பிள்ளைகள் இருக்குது, வச்சிருக்கிறாங்க. கண்டு வந்தவங்க எல்லாரும் சொல்றாங்க இருக்குது இருக்குதுண்டு.
நாங்கள் நம்பிதான் வாக்களித்து நாங்கள் நல்லா சந்தோஷமா எங்களோட குடும்பத்தோட இருப்போம் என்று எண்ணி இருந்தோம். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பதிலும் கிடைக்க.
மேலும் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் அரசாங்கத்தை பொறுப்புக்கூற வலியுறுத்தி ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்க்கும் வகையிலான தபால் அனுப்பும் போராட்டமும் இன்று முன்னெடுக்கப்பட்டது.